கோச்செங்கட் சோழ நாயனார் திருவானைக்காவலில் உள்ள ஜம்புகேஸ்வரர் கோயிலை கட்டினார். இது திருச்சிராப்பள்ளியில் புகழ்பெற்ற சிவன் கோயிலாகும். அவர் அதை ஒரு நாவல் பழ மரத்தின் கீழ் கட்டினார் என்று கூறப்படுகிறது. நேச நாயனார். நேச நாயனார் ஒரு நெசவு தொழிலாளி என்றும் அவர் எப்போதும் தியானத்தில் மூழ்கி இருந்ததாகவும் சிவ பக்தர்களுக்கு தான் செய்த ஆடைகளை பரிசாக அளித்ததாகவும் கூறப்படுகிறது. மங்கையர்க்கரசியார். மங்கையர்க்கரசியார் சோழ இளவரசியாக பிறந்து நாயனாராக கருதப்படுகிறார். அவள் ஒரு சிவபக்தை. தன் குடிமக்கள் மத்தியில் தன் ராஜ்யத்தில் மகத்தான மரியாதையை பெற்றவள். அன்றைய மதுரை மன்னனாக இருந்த நின்ற சீர் நெடுமாற நாயனாரின் மனைவி. பூசலார். பூசலார் ஒரு சிறந்த சிவபக்தர். சிவனுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்ற தீவிர ஆசை அவரிடம் இருந்தது. ஆனால் அதற்கான பணம் அவரிடம் இல்லை. அதனால் சிவனுக்கு பிரம்மாண்டமான கோவிலை தன் மனதில் உருவாக்கினார். அதே சமயம் காஞ்சிபுரம் அரசனால் கட்டப்பட்டு கொண்டிருந்த மற்றொரு கோயிலும் உருவாகி கொண்டிருந்தது. சிவன் மன்னன் செய்த கும்பாபிஷேகத்திற்கு பதிலாக பூசலார் கோவிலின் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ள தேர்ந்தெடுத்தார் என்று கூறப்படுகிறது. புகழ்த்துணை நாயனார் ஒரு குறிப்பிடத்தக்க நாயனார் மற்றும் சிவபக்தர். எல்லா முரண்பாடுகளையும் மீறி அவர் சிவலிங்கத்திற்கு தினமும் நீர் பிரசாதம் வழங்கியதாக அறியப்படுகிறது. அவருடைய ஊரில் பஞ்சம் ஏற்பட்டு லிங்கத்திற்கு தண்ணீர் கொடுக்க முடியாமல் தவித்த போதும் சிவபெருமான் ஓர் அற்புதத்தை செய்தார். தம்மை தக்க வைத்துக் கொள்வதற்கும் லிங்கத்தை நீராடுவதற்கும் ஒவ்வொரு நாளும் அச்சிவபக்தருக்கு ஒரு பொற்காசு கொடுத்ததாக கூறப்படுகிறது. செருத்துணை நாயனார். செருத்துணை தியாகராஜர் கோவிலில் பல்வேறு சேவைகள் செய்ய முன்வந்தவர். ஒரு முறை ஆண்ட மன்னன் காசர் சிங்காகவும் அவரது அரசியும் சிவனுக்கு மரியாதை செலுத்த வந்தனர். சிவபெருமானுக்கு பலவிதமான மலர்கள் பிரசாதமாக பயன்படுத்துவதாக குவிக்கப்பட்டிருந்த கோவில் மண்டபத்திற்குள் வந்தாள். கோவிலின் தெய்வத்திற்கு பிரசாதமாக வைக்கப்படும் எந்த பூவையும் முகர்ந்து பார்க்கக்கூடாது என்ற இந்து பாரம்பரியம் அறியாத ராணி ஒரு பூவை எடுத்து வாசனை பார்த்தாள். அவளது அரச நிலையை புறக்கணித்த செருந்துணை அவர் அரசியின் மூக்கை துண்டித்து அவளுக்கு தண்டனை அளித்தார். இடங்கழி நாயனார். தென்னிந்தியாவின் செல்வந்த மன்னரான இடங்கழி துவாரகையின் யாதவர்களின் வழித்தோன்றலாக இருந்ததாக கூறப்படுகிறது. ஒரு சிவபக்தன் தன் சிவ பக்தர்களுக்கு உணவு பரிமாற விரும்பி மன்னனின் தானிய களஞ்சியத்தில் திருடும்போது பிடிபட்ட ஒரு குறிப்பிட்ட சம்பவம் நடந்தது. இரக்கமுள்ள மன்னன் அவரை விடுவித்து உண்மையில் தனக்கு சொந்தமானது எதுவும் இல்லை என்பதை உணர்ந்து பக்தர்கள் தனது தானிய களஞ்சியத்தில் இருந்தும் அரண்மனையில் இருந்தும் எதையும் சுதந்திரமாக எடுத்துச் செல்ல அனுமதித்தார். கழற்சிங்க நாயனார். கழற்சிங்க நாயனார் என்ற பல்லவ மன்னன் தீவிர சிவபக்தர். அவர் மிகவும் தீவிரமான சிவபக்தர். ஒரு முறை கோவிலில் அந்த தெய்வத்திற்கு சமர்ப்பிக்க வைக்கப்பட்டிருந்த பூவை அவரது மனைவி முகர்ந்து பார்க்க முயன்றபோது அவர் தன் மனைவியின் கையை வெட்டினார் என்று கூறப்படுகிறது.
முனையடுவார். அவரது பெயரின் பொருள் போரில் போராடுபவர். முனையடுவார் ஒரு கூலிப்படை வீரர் என்று வர்ணிக்கப்படுகிறார். அவர் ஒரு சிப்பாயாக வணிக ரீதியாக பணிபுரிந்தார். அந்த வருமானத்தை பயன்படுத்தி அவர் பக்தர்களுக்கும் ஏழைகளுக்கும் உணவளித்தார். முனையடுவார் மக்களுக்காக போரில் வெற்றி பெற உதவுவார். மேலும் சிவபக்தர்களை வரவேற்று உணவளிக்க பொன்னையும் பரிசுகளையும் பெற்று திரும்புவார். வாயிலார் நாயனார். சிலை வழிபாட்டின் மீதான அவநம்பிக்கையின் காரணமாக வாயிலார் தனது முழுமையான மன கவனம் மற்றும் கற்பனை மூலம் தன்னுள் ஒரு கோவிலை கட்டியெழுப்பதாக கூறப்படுகிறது. தங்கத்தால் ஆன பல கோபுரங்களுடன், வெள்ளிச் சுவர்களைக் கொண்ட விசாலமான மண்டபங்களுடனும், வைரம், மாணிக்கம் போன்ற விலை உயர்ந்த நகைகள் பதித்த தங்க தூண்களுடனும், பல்வேறு உலோகங்களால் ஐந்து சுவர்களைக் கொண்ட அற்புதமான கோவிலை கட்டியதாக கூறப்படுகிறது. சூரியனைப் போல ஜொலிக்கும் மாம்பழ அளவு வைரங்கள் சாதாரண விளக்குகளுக்கு பதிலாக கோவிலை ஒளியால் நிரப்பின. நின்றசீர் நெடுமாற நாயனார். நின்றசீர் அப்போது மதுரையை ஆண்ட மன்னர். மற்றொரு நாயனாரான மங்கையர்க்கரசியரின் கணவராக இருந்தார். சமணராக இருந்து சைவராக மாறிய அவர் ஒரு முறை தீராத நோயால் அவதிப்பட்டு ஒரு கூன் முதுகுக்காரராக மாறினார். இரண்டும் சம்பந்தரின் அற்புத சிகிச்சையால் குணமானது. அதன் பிறகு சிவபக்தியுடன் வாழ்ந்தார். காரி நாயனார். கவிஞர், துறவி காரி ஒரு சிவ பக்தர் மட்டுமல்ல, ஒரு சிறந்த அறிஞரும் கூட. சிவனை பற்றி பல நூல்கள் எழுதியுள்ளார். அவரது இலக்கிய அர்ப்பணிப்புகளை பாராட்டும் வகையில் காரிக்கு அதிகமான வெகுமதி அளிக்கப்பட்டது. அதை அவர் கோயில்களை கட்டவும் தனது சக சிவ பக்தர்களுக்கு சேவை செய்யவும் பயன்படுத்தினார். கணம்புல்லர் நாயனார். கணம்புல்லர் ஒரு புல் வெட்டும் தொழிலாளி. சிவன் கோவில்களில் விளக்கு திரிக்கு பயன்படுத்தப்படும் சிறப்பு கணம்புல்லை விற்று வந்தார். ஒரு முறை சிவனுக்கு தீபமேற்ற போதுமான நெய் இல்லாதபோது அவர் தனது தினசரி அர்ப்பணையை உறுதி செய்ய தனது தலைமுடியை தானே பற்ற வைத்துக் கொண்டதாக கூறப்படுகிறது. ஐயடிகள் காடவர்கோன் நாயனார். ஐயடிகள் காடவர்கோன் ஆன்மீக பாதையில் செல்வதற்காக தன் செல்வத்தையும் அரசையும் துறந்த மன்னன். அவர் தனது மகனுக்கு முடிசூட்டினார். மேலும் சிவன் கோயில்களுக்கு யாத்திரை சென்றார். எங்கு சென்றாலும் சிவன் மீது தமிழ் பாடல்களை இயற்றினார். பல சிவாலயங்களை வழிபட்டு சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயிலை அடைந்து அதிக நேரத்தை அங்கேயே கழித்தார். சத்தி நாயனார். சத்தி நாயனார் தீவிர சிவபக்தர். சிவனை பற்றியோ அல்லது அவரது பக்தர்களை பற்றியோ யார் தவறாக பேசினாலும் அவர்களது நாக்கை அறுத்து விடுவார் என்று கூறப்படுகிறது. அவர்களின் நாக்கை வலுக்கட்டாயமாக இழுத்து சத்தி என்று அழைக்கப்படும் கூர்மையான கத்தியால் வெட்டுவார். அதுவே அவருக்கு அந்த பெயரை வழங்கியது, சத்தி நாயனார் என்று.
கலிய நாயனார். தியாகராஜர் கோவிலுக்கு புகழ்பெற்ற தமிழ்நாட்டின் தற்போதைய சென்னை பகுதியைச் சேர்ந்த கலியர் ஒரு எண்ணெய் வியாபாரி. விளக்குகளில் எண்ணெய் தீர்ந்து போன போது அவரது இரத்தத்தால் அதை நிரப்ப அவர் தனது தொண்டையை வெட்ட தயாராக இருந்ததாக கூறப்படுகிறது. கலிகம்ப நாயனார். ஒரு நாள் அவரது முன்னாள் உதவியாளர் ஒரு பக்தர் வேடத்தில் அவரது வீட்டிற்கு வந்தார். கலிகம்பர் வழக்கம் போல் இந்திய சடங்கின் முறைப்படி அவர் கால்களை கழுவி அவரை வரவேற்றார். ஆனால் அவரது மனைவியோ அவரை தங்கள் வீட்டின் முன்னாள் உதவியாளர் என்று கண்டுகொண்டு அகம்பாவத்தில் ஒதுங்கியிருந்தாள். கலிகம்பர் அவளது பக்தியின்மையை உணர்ந்தார். மேலும் இந்த புனிதமான செயல்பாட்டில் பங்கேற்க மறுத்ததற்காக அவளது கையை வெட்டினார். இந்த வகையான சாதனாவை பயிற்சி செய்து அவர் முக்தி நிலையை அடைந்தார் என்று கூறப்படுகிறது. அதிபத்த நாயனார். அதிபத்தர் நாகப்பட்டினத்தில் பிறந்த எளிய மீனவர். சிவனுக்கு அவர் பிடிக்கும் மீனிலிருந்து ஒன்றை காணிக்கையாக விடுவதாக சபதம் எடுத்திருந்தார். ஒரு முறை அது நடந்தது. தொடர்ந்து பல நாட்கள் அவரால் ஒரே ஒரு மீனை மட்டுமே பிடிக்க முடிந்தது. சிவன் என்ற பெயரில் அதை விடுத்து உண்ணா உணவில்லாமல் போனார். ஒரு நாள் அவர் தங்க மீனை பிடித்தார். மீண்டும் அந்த நாளில் ஒரே ஒரு மீன்தான். ஆனால் தன் ச சபதத்தின் மீதான அவரது உறுதிப்பாட்டினால் அவர் அதையும் விட்டுவிட்டார். நரசிங்க முனையரையர் தமிழ்நாட்டின் ஒரு பகுதியின் தலைவரும் ஒரு சிறந்த சிவபக்தரும் ஆவார். அவர் தனது இல்லத்திற்கு வரும் எந்த ஒரு பக்தரையும் வரவேற்பதில் பெயர் பெற்றவர். மேலும் அவர்கள் ஒருபோதும் வெறுங்கையுடன் திரும்பிச் செல்லாமல் பார்த்து கொண்டார். ஒரு முறை நிர்வாண துறவி ஒருவர் சிவபெருமானின் நினைவாக அவர் ஏற்பாடு செய்த பூஜை அல்லது செயல்பாட்டிற்கு வந்தார். மிகுந்த பய பக்தியுடன் அவர் இந்த சக பக்தரை வரவேற்றார். மேலும் அவர் சிறிது தங்கத்தை யாசகமாக பெறுவதை உறுதி செய்தார். புகழ்ச்சோழ நாயனார். புகழ்ச்சோழன் ஒரு மன்னன் மற்றும் சிவபக்தர். அவரது ராஜ்யத்தில் அனைவராலும் நேசிக்கப்பட்டார். ஒரு முறை அவரது படை வீரர்கள் ஒரு சிவ பக்தரை தவறுதலாக கொன்றுவிட்டனர். இதை பார்த்த புகழ்ச்சோழன் பக்தனை கொன்ற இந்த செயலில் பாவம் நடந்ததாக உணர்ந்து நெருப்பில் இறங்கி தன் உயிரையும் துறந்தார். கணநாத நாயனார். தமிழ்நாட்டில் சீர்காழியில் கணநாதர் ஒரு எளிய பக்தி மிகுந்த பிராமணர் மற்றும் சிவபெருமானின் சிறந்த பக்தர் ஆவார். மக்கள் அவருடைய நல்லொழுக்கத்தையும் பக்தியையும் பாராட்டி அவரிடம் ஆலோசனை கேட்க வந்தனர். அவர்களின் திறமைக்கேற்ப கோவிலில் சில எளிய செயல்பாடுகளை அவர் தவறாமல் வழங்கினார். கோவிலை சுத்தம் செய்து மாலை அணிவிப்பவர்கள், தோட்டங்களில் வேலை செய்பவர்கள், கோவில்களில் விளக்கு ஏற்றுபவர்கள். எனவே அவர் மற்றவர்களின் சுய மாற்றத்திற்கான ஊடகமாக அறியப்பட்டார். சேரமான் பெருமாள் நாயனார். சேரமான் பெருமாள் கேரளாவைச் சேர்ந்த மன்னன். ஒரு முறை அவர் ஒரு கோவிலுக்கு சென்று சிவனுக்கு தினசரி அர்ப்பணைகள் கொடுத்துவிட்டு அரண்மனைக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். திரும்பி வரும் வழியில் வெள்ளை மணலும் சேறும் பூசப்பட்ட ஒரு சலவைக்காரனை கண்டார். அச்சலவைக்காரனை பார்த்து விபூதி அல்லது புனித சாம்பல் பூசப்பட்ட சிவபக்தர் என்று நினைக்கும் அளவுக்கு சேரமான் எப்போதும் பக்தியுடன் இருந்தார். அவர் உடனடியாக யானையிலிருந்து கீழே குதித்து இந்த எளிய சலவை தொழிலாளிக்கு மரியாதை செலுத்தினார். வாழ்க வளமுடன். நன்றி.